அனைவருக்கும் வணக்கம். ஒரு ஆத்மா இந்த பூமியில் பிறக்க வேண்டிய சூழல் வரும்போது அந்த ஆத்மா ஏற்கனவே எடுத்த ஜென்மங்கள் எத்தனை, அந்த ஜென்மங்களில் அவையில் சேர்த்த புண்ணியங்கள் எவ்வளவு, கழித்த பாவங்கள் எவ்வளவு என்ற கணக்கெல்லாம் பார்க்கப்படுகிறது. அதன் அடிப்படையில் தான் மனிதனாக பிறக்க முடியும். மனிதனாக பிறப்பதற்கே நிறைய புண்ணியங்கள் செலவாகிவிடும். அதன் பிறகு மேல் திசை நாடுகளில் பிறக்காமல் நமது பாரத கண்டத்தில் பிறப்பதற்கு புண்ணியங்கள் அதிகம் தேவைப்படும். அதனினும் இறைவன் மறுப்பு குடும்பத்தில் பிறக்காமல் இறைவனை நம்பக்கூடிய குடும்பத்தில் பிறப்பதற்கு சில புண்ணியங்கள் செய்திருக்க வேண்டும். அடுத்ததாக மகான்களின் தொடர்பு கிடைப்பதற்கும் ஸ்தல யாத்திரை செல்வதற்கும் தர்மங்களில் நாட்டம் வருவதற்கும் மேலும் சில புண்ணியங்கள் செய்திருக்க வேண்டும். அதன் பிறகு ஆணாக அல்லது பெண்ணாக நல்ல ஆரோக்கியமான உடம்புடன் பிறப்பதற்கு மேலும் சில புண்ணியம் செய்திருக்க வேண்டும். அதிலும் பெண்ணாக பெண்மைக்குரிய குணங்கள் மேலோங்கி நிற்கக்கூடிய நல்ல பெண்மணியாக பிறப்பதற்கு மேலும் சில புண்ணியங்கள் செய்திருக்க வேண்டும். இதற்கெல்லாம் பிறகுதான் அவரது கல்வி, அவரது பணி, அவரது பொருளாதாரம் இதெல்லாம் சரியாக நன்றாக அமைவதற்கு மேலும் சில புண்ணியங்கள் செய்திருக்க வேண்டும். இப்படி புண்ணியங்களை பகுத்து கொண்டே வந்தால் ஓரிடத்தில் புண்ணியங்கள் தீர்ந்துவிடும். எதோடு புண்ணியம் தீர்ந்து விடுறதோ அதன் பிறகு அவருக்கு அந்த ஆத்மாவிற்கு பிரச்சனை தான், போராட்டமாகத்தான் இருக்கும். சில பேர் சொல்வார்கள், ஒரு வாழ்க்கை ஒரே போராட்டமாக இருக்கிறது என்று. அப்படி என்றால் என்ன அர்த்தம்? அவர்கள் சேர்த்து வைத்த இந்த புண்ணியங்கள் எல்லாமே தீர்ந்து போய்விட்டது என்று அர்த்தம். அதன் பிறகு வரும் போராட்டங்களை அவர் சந்தித்துத்தான் ஆக வேண்டும். அல்லது அதன் பிறகு அவர் நிறைய புண்ணியங்கள் செய்ய ஆரம்பித்தால் கூட அவரது போராட்டங்கள், அந்த ஆன்மாவின் போராட்டங்கள் நிவர்த்தியாகிவிடும். ஆகவே நாம் புண்ணியங்களை சேர்த்து கொண்டே வாழ வேண்டும். நாம் நிறைய செல்வம் சேர்த்த பிறகு அந்த செல்வம் நம்மிடம் நிலைத்து இருக்க வேண்டுமானால் நாம் நிறைய தான தர்மங்கள் செய்ய வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நாம் சேர்த்து வைத்த புண்ணியங்கள் நம்மிடம் நிறைய இருக்கும் வரை நம்ம யாரும் எதுவும் செய்ய முடியாது.
இந்த கதையை பார்ப்போம். மகாபாரத போரில் எல்லோரையும் கொல்ல முடிகிறது. ஆனால் கர்ணனை மட்டும் கொல்லவே முடியவில்லை. பாரத போரை முடித்தாக வேண்டும். துரியோதனன் பக்கம் இருந்த அனைவரையும் கொன்றாகிவிட்டது. ஆனால் இந்த கர்ணனை மட்டும் கொல்ல முடியாது. காரணம், அவனிடம் அவன் சேர்த்து வைத்திருந்த புண்ணியங்கள். ஆகவே புண்ணியங்கள் அவனிடம் நிறைய இருக்கும் வரை அவனை ஒன்றுமே செய்ய முடியாது என்று பகவான் கிருஷ்ணனுக்கு தெரிகிறது. அவன் சேர்த்து வைத்திருக்கும் புண்ணியங்கள் அனைத்தையும் தானமாக கேட்கிறார். அவரும் அதற்கு சம்மதிக்கிறார். ஏன்னா அவர் எதையும் எல்லாத்தையும் கொடுக்கும் கொடுக்கும் வள்ளலாயிற்றே. அதன் பிறகு அவர் சாதாரண மனிதனாகி விடுகிறார். புண்ணியம் அவர் கணக்கில் இருந்த புண்ணியங்கள் அனைத்தும் கிருஷ்ணனுக்கு கொடுக்கப்பட்டு விட்டது. ஸோ அவர் சாதாரண மனிதனாக ஆன பிறகுதான் அவருக்கு சாவு நெருங்குகிறது, அவர் இறந்து விடுகிறார். ஸோ இதிலிருந்து என்ன தெரிகிறது? கடவுளே அவனிடம் கெஞ்சி தானமாக கேட்டு அவன் வைத்திருந்த புண்ணியங்கள் அனைத்தையும் வாங்கி கொண்ட பிறகுதான் அவனை கொல்ல முடியும். ஆகவே புண்ணியங்கள் இருக்கும் வரை யாரும் எதுவும் கடவுளே கூட ஒன்று செய்ய முடியாது போல இருக்கிறது. ஸோ புண்ணியங்களின் பவர் அவ்வளவு அதிகமாக இருக்கிறது. ஆகவே நாம் நிறைய புண்ணியங்கள் செய்து கொண்டே வாழ வேண்டும். ஏழைகளுக்கு உதவுவது மிகவும் சிறந்த செயல். ஏழையின் சிரிப்பில் இறைவனை காண்போம் என்பார்களே, அது இறைவனே கூட அதைத்தான் விரும்புவார். நாம் சேர்த்த செல்வம் நம்மிடம் நிலையாக இருப்பதற்கு நாம் தான தர்மங்கள் செய்து கொண்டே இருந்தால்தான் அது நிலையாக இருக்கும் என்று சொல்கிறார்கள். ஸோ அப்படி செய்கிறோமா? சிந்திக்க வேண்டும்.